திருக்குறள் நிலையாமை அதிகார விளக்கம். நாம் குவித்த செல்வமும் கட்டிய கோட்டையும் கட்டிக்கொண்ட வாழ்க்கை துணையும் தட்டி கொடுக்கும் நண்பரும் கொட்டி கொடுத்த உறவினர்களும் வரும்போது பெற்ற மகிழ்ச்சி செல்லும் போதும் உடன் சென்றுவிடும் என்பதை உணர வேண்டும். இந்த நிலையாமையை உணர்ந்தோமானால் ஒவ்வொரு நாளும் நமக்கு பொன்னாளே. குறள் முன்னூற்று முப்பத்தி ஒன்று. நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. பதவுரை. நில்லாத நிலைத்து நிற்காத, வற்றை அவற்றை, அதாவது நிலைத்து நிற்காதவற்றை, நிலையின நிலைத்து இருப்பவை, என்றுணரும் என்று எண்ணிக்கொள்வது, அதாவது நிலைத்து இருப்பவையே என்று எண்ணிக்கொள்வது. புல்லறிவு உண்மை நிலை அறியாத அற்பமான அறிவு. ஆண்மை இக்குறளை பொறுத்த மட்டில் தன்மை என்று கொள்ளலாம். அதாவது உண்மை நிலை அறியாத அற்பமான அறிவை பெற்றிருக்கும் தன்மை. கடை அனைத்திற்கும் கீழான நிலை. பொழிப்புரை. இவ்வுலகில் நிலைத்து நிற்காத விடயங்களை என்றும் நிலைத்து நிற்பவையே என்று உணரும் அற்பமான அறிவு எல்லாவற்றிற்கும் கீழான ஒரு மட்டமான நிலையாகும். குறள் விளக்கக் கதை. ஒரு புத்த துறவி தன் சீடனிடம் பல வண்ணங்களுடன் ஒரு மணல் வீடு ஒன்றை கட்டச் சொன்னார். அந்தச் சீடனும் மிகுந்த பொறுமையுடனும் ஆழ்ந்த சிந்தையுடனும் முழுவதும் இருத்தலில் இருந்து மிகவும் அழகான ஒரு வீட்டை கட்டி துறவியிடம் காண்பிக்க முனைந்தான். ஆனால் அம்மேதை துறவி அவ்வீட்டை பாராமலேயே ஆற்றில் கரைத்துவிடு என்று கூறிவிட்டார். இக்கட்டளையை சிறிதும் எதிர்பார்க்காத அச்சீடன் பதறிவிட்டான். இருப்பினும் துறவி கூறிய கூற்றை எப்படி மீறுவது என்று எண்ணி பார்த்து பார்த்து கட்டிய வீட்டை காட்டாற்றில் கொட்டிவிட்டான். இட்ட கட்டளையை செவ்வனே செய்து முடித்த அச்சீடன் திரும்பி சென்று அத்துறவியிடம் இந்த செயல் கூறும் நெறி என்னவோ என்று வினவினான். அதற்கு அத்துறவி, நீ கட்டிய மணற்கோட்டை என்றோ ஓர் நாள் கால ஓட்டத்தில் கரைந்து போகக்கூடியதே. ஆனால் நிலையானது என்பது நீ அவ்வீட்டை கட்டுகிற பொழுது எழுந்த மகிழ்ச்சி, பல நிறங்களை சேர்க்கும் போதும் சில வடிவமைப்புகளை சரி செய்த போதும் அவை தவறி போகும்போதும் நீ கற்ற பாடங்களுமே. அதில் பெற்ற மகிழ்ச்சி உனக்கு மன நிறைவையும் கற்ற பாடம் அடுத்த தலைமுறைகளுக்கு நல் வழியையும் காட்டி நிலைத்த சுவடுடன் என்றுமே இருக்கும். இதுவே நிலையான இன்பம். இலக்கியம் என்பது மனனம் செய்வதற்கோ மதிப்பெண் பெறுவதற்கோ அல்ல, நம் வாழ்க்கையுடன் தொடர்புபடுத்தி நம்மை நாமே உன்னதப்படுத்திக் கொள்வதற்கே.